அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், சித்திரை மாதத்தில் ஆவணி மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு பொதுவான பலன்கள் பார்க்கலாம். சில பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்து இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலில் பிறவிக்கு முந்தன்னோடு குற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமேராம மனோரமே ஸ்ரீகிருஷ்ணநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். ஒரு ஜாதகர் சித்திரை மாதத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னாவே அவர்களுக்கு நோய்த்தன்மை அப்படிங்கிறது பெரிய அளவில் தாக்காது. அதே போல் ஆவணி மாதத்தில் பிறந்த அவர்கள் பிறந்த மாதம் தமிழ் மாதத்தில் ஆவணி மாதமாக இருந்தாலும் இந்த ஆவணியில் 1லிருந்து 30க்குள்ளே எந்த டேட்டில் பிறந்திருந்தாலுமே அதே மாதிரி சித்திரை மாதத்துலேயும் பிறந்த நபர்களுக்கு வந்து பெரிய அளவில் வியாதியோட தாக்கம் அப்படிங்கிறது அவர்களுக்கு பெரிய அளவில் இருக்காது. சின்ன செலவுலேயே அவர்களுக்கு வந்து அந்த வியாதி குணமாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வியாதியோட வேகம் அப்படிங்கிறது அவர்களுக்கு மட்டுப்படும், எளிதான மருத்துவத்திலேயே மட்டுப்படக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு வந்து உண்டு. பொதுவாக இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில், அது வியாதி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், மற்ற எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு அவர்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது அவர்களுடைய குலதெய்வம் இது போன்ற ஆலயங்களுக்கு செல்லும்போது அதில் முக்கியமாக குதிரை இருக்கக்கூடிய ஆலயம், குதிரை வாகனம், அந்த ஆலயத்தில் குதிரை வாகனம் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது அல்லது அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது. வழிபாடு செய்து வருவதுன்னா எப்படி செய்கிறது சார் அப்படின்னாக்கா, 100 ரூபாய் நோட்டு, 100 ரூபாய் இருக்கக்கூடிய நோட்டுகளை மாலையாக கட்டி சுவாமிக்கு அணிவித்து வழிபாடு செய்து வந்தால் அவர்களுக்கு எல்லா விதத்திலும் வெற்றி என்பது கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சித்திரை மாதத்தில் பிறந்த நபருக்கு ஏதாவது ஒரு வியாதித்தன்மைகள் இருக்குது. பொதுவாகவே அவங்களுக்கு இயல்பிலேயே அந்த வியாதிகள் குறையக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இருந்தாலும் டாக்டர்ஸ் வந்து இந்த வியாதி வந்து கொஞ்சம் கடுமையாக இருக்குது அப்படின்னு இன்கேஸ் ஒரு 10% சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, இல்லை ஒரு விஷயங்கள் இருக்குது சார், அது இழுத்துக்கிட்டே இருக்குது, அது சரியான முறையில் ஒரு முடிவுக்கு வரல அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இது போன்ற அருகாமையில் இருக்கக்கூடிய அம்பாளையோ அவர்கள் குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய அம்பாளையோ அல்லது குதிரை வாகனத்துடன் இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று அந்த மூலவருக்கு நீங்கள் 100 ரூபாய் பணமாலை சாற்றி வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு மிகச்சிறப்பான யோகங்கள் கிடைக்கும்.
அதே போல் அந்த ஆலயத்தில் வந்து சிற்பங்கள் வரைவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆலயம் இருந்துச்சுனாக்கா அந்த சுவற்றில் வந்து சுவாமி படங்கள் இது போன்ற சிற்பங்கள் வரையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அந்த சிற்பங்கள் இவர்களின் சார்பாக வரைந்து தருவதும் ஓவியங்கள் வரைந்து தருவதும் இவர்களுக்கு மிகச்சிறப்பான வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை குடிக்கக்கூடிய யோகம் என்பது இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்கள் மற்றும் ஆவணி மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு உண்டு. பொதுவாக இவர்கள் வந்து காகத்திற்கு உணவு வைத்து கொண்டே வந்தால் காகம் சம்பந்தப்பட்ட காகங்கள் நிறைய வந்து போகக்கூடிய இடத்தில் ஒரு ஆலயத்துக்கு போனீங்கன்னா அந்த ஆலயத்தில் காகங்கள் நிறைய இருக்கக்கூடிய அமைப்பு, இல்லை ஒரு பழமையான மரத்தில் காகங்கள் நிறைய கூடு கட்டி காகங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கக்கூடிய இடங்களுக்கு இவங்க அடிக்கடி போயிட்டு வந்தாங்க அப்படின்னாக்கா இவர்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். காகத்திற்கு உணவு வைப்பதும் இவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி என்பது கிடைக்கும். கால் வகையில் பாதிப்பு ஊனமான நபர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்து வருவதும் இவர்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுக்கும். அதே போல் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீர் தானம் கொடுக்கறது, கோயிலுக்கு அபிஷேகத்துக்கு குடம் வாங்கி கொடுப்பது, வசதி இருக்கக்கூடிய நபர்கள் கோவிலுக்கு போர்வெல் கூட போட்டு கொடுக்கலாம். அந்த நீர் ஆதாரம் கோவில் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நீர் ஆதாரத்தை செய்து கொடுப்பது அப்படிங்கிறது இவர்களுக்கு வாழ்க்கையில் இவர்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய தன்மைகளும் வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு ஒரு குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அதற்கு பரிகாரமாக இவர்கள் இந்த நான் சொன்ன இந்த பரிகாரத்தை கோவிலுக்கு ஒரு நீர் ஆதாரத்தை பெருக்கி தரக்கூடிய அமைப்பு அல்லது அபிஷேகம் செய்வதற்கு குடம், ஒரு அண்டா இது போன்ற பொருட்களை வாங்கி இவங்க அந்த கோவிலுக்கு தானம் கொடுத்தார்கள் என்றால் அந்த கோரிக்கைகள் நிறைவேறுவதற்குண்டான வழி என்பது கிடைக்கும். எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னாக்கா, அது வரைக்கும் ஒரு சரியான மருத்துவர் கிடைக்காம சரியான மருத்துவம் கிடைக்காம இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு மருத்துவர் கிடைக்கலாம், சரியான ஒரு ரூட் கிடைக்கலாம். அதுபோல் பழமையான மருத்துவங்கள், பழமையான டாக்டர்ஸ் வந்து ஒரு சின்ன செலவுலேயே வந்து அதை வந்து நம்ம இவர்களுக்கு க்யூர் பண்ணி கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இவர்களுக்கு வந்து கிடைக்கும். பொதுவாகவே இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்கள் கோவிலுக்கு குடம் தானம் கொடுப்பது மிக மிக சிறப்பு. அதே போல் இந்த சிம்மத்தில் சூரியன் இருந்துச்சு, ஆவணி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மத்தில் சூரியன் இருக்கும். அப்போது இந்த ஆவணி மாதத்தில் பிறந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா ஆண் நாய்க்கு உணவு போட்டு வருவது இவர்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதுவும் ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய நாய்களுக்கு போய் ஒரு உணவளித்து விட்டு வருவது இவர்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாக இருக்கும். நஞ்சுண்டேஸ்வரர் என்ற பெயர் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று அங்கு சென்று வழிபாடு செய்து வருவதும் இவர்களுக்கு வாழ்க்கையில் மிகச்சிறப்பான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. இதில் பொதுவாக நம்ம வந்து சொல்லிட்டோம், சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு நோயின் வேகங்கள் குறையும், நோய்த்தன்மைகள் குறையும் அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறோம்.
ஆனால் ஒரு உதாரணத்துக்கு மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா, மீன லக்னத்தில் பிறந்து இந்த சித்திரை மாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உடம்பு அம்மை போடக்கூடிய தன்மைகள், உடம்பு அடிக்கடி ஹீட் ஆகக்கூடிய தன்மைகள், உடம்புல இச்சிங் இருக்கக்கூடிய அரிப்புகள், இச்சிங் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது, இடி மின்னல் வரக்கூடிய அமைப்பில் இவங்கெல்லாம் வந்து ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னாக்கா, ஒரு பெரிய ஒரு பில்டிங் கட்டுறாங்க அப்படின்னாக்கா அந்த இடி தாக்காத தன்மைகளில் இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அல்லது இவர்களுடைய இடத்தில் பெரிய மரங்கள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா வந்து இடி மின்னல் தாக்கக்கூடிய அமைப்பு அல்லது மழை வரும்போது இடிமின்னல் வரும்போது அந்த மரத்தடியில் போய் இவர்கள் இருக்காமல் இருக்கக்கூடிய அமைப்பு, அடிக்கடி காய்ச்சல் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மீன லக்னத்தில் பிறந்து இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்களுக்கு வரும். அவங்க தான் அதற்குண்டான பரிகாரமாக நாம் சொன்ன அந்த குதிரை உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்து வருவது, அம்பாள் ஆலயத்தில் வழிபாடு செய்து வருவது, அந்த பணமாலை 100 ரூபாய் நோட்டு பணமாலை போட்டு வழிபாடு செய்வது, இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அவர்களுக்கு இந்த தன்மைகளிலிருந்து நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உண்டு. இதே மாதிரி இந்த மீன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நோய்த்தன்மைகள் டக்குன்னு குணமாயிரும்னு சொல்லியிருக்கிறோம். மீன லக்னத்தில் பிறந்து சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்களாக இருந்தாங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா கடன் கிடுகிடுகிடுன்னு ஏறிவிடக்கூடிய தன்மை அல்லது ஏதாவது ஒரு வழக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்துடும். இது ஏற்படாமல் இருப்பதற்காகத்தான் இந்த பரிகாரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. இந்த பரிகாரங்களை பொதுவாகவே இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்கள், அதுவும் மீன லக்னத்தில் பிறந்து மீன ராசியாக இருந்து மீன லக்னமாக இருந்து இந்த சித்திரை மாதத்தில் பிறந்த நபர்களும் இதை செய்து கொள்வது இவர்களுக்கு இந்த கடன் நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அசௌகரியங்கள் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த நபர்கள் கால் பகுதி பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு உதாரணத்துக்கு மீன லக்னத்துக்கு நோய் தொந்தரவு வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதே போல் கன்னி லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், துலா லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி லக்னத்திலிருந்து இந்த சித்திரை மாதத்தில் பிறந்திருந்தாங்கன்னா தேவையில்லாத விரைய செலவுகள் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய திடீர் செலவுகள் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு துலா லக்னத்துக்கு பிறந்த நபருக்கு சித்திரை மாதத்தில் இருந்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா மனைவிக்கு ஏதாவது ஒரு பாதகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட வழியிலேயோ அல்லது உடல் நலன் சார்ந்த விஷயங்களிலேயோ ஏதாவது ஒரு அசௌகரியங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதற்கு பரிகாரமாகவும் இதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வெற்றியடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். விரைவில் பிறிதொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரம்.